பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் மூளையாக செயல்பட்டது மாஜி பாரா கமாண்டோ. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதி ஹாஷிம் மூசா உள்ளது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூசா பாகிஸ்தான் ராணுவத்தின் சிறப்பு சேவைகள் குழு எனப்படும் படையில் பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் இந்த தாக்குதல் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கலாம் என்ற சந்தேகமும் வலுத்துள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் குழுமியிருந்த சுற்றுலா பயணிகள் மீது ராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதில் உள்ளூரைச் சேர்ந்த ஒருவர் உட்பட இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். நாடு முழுவதும் இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். மேலும் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், இஸ்ரேல் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. குற்றவாளிகள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் விடமாட்டோம், அவர்களுக்கு தக்க தண்டனை பெற்றுத் தருவோம் என பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்தார். இது ஒருபுறம் இருக்க, இந்த தாக்குதல் காரணமாக பாகிஸ்தான் இந்தியா இடையே போர் மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் இரு நாடுகளுக்கு இடையே வரலாற்று சிறப்புமிக்க பல முக்கிய ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு இரு நாடுகளும் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்திய விமானப்படை, கப்பற்படை, தரைப்படை என முப்படைகளும் தயார் நிலையில் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படுகிறது. தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் ஆயுத பயிற்சி பெற்றதாக கூறப்படும் நிலையில் திடீர் திருப்பமாக தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாதி ஹாஷிம் மூசா உள்ளது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூசா பாகிஸ்தான் ராணுவத்தின் சிறப்பு சேவைகள் குழு எனப்படும் படையில் பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் இந்த தாக்குதல் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கலாம் என்ற சந்தேகமும் வலுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள உளவுத்துறை தகவலின்படி ஹாஷிம் மூசா தற்போது பாகிஸ்தானை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் லஷ்கர் இ தைபா பயங்கரவாத அமைப்பின் முக்கிய நபராக செயல்பட்டு வந்திருக்கிறார். பாகிஸ்தானின் சிறப்பு படை ஹாசிம் மூசாவை லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு குத்தகை முறை போல அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றும், ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள வெளிநாட்டினர், பாதுகாப்பு படையினர், சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டு தொடர் தாக்குதல்களை நடத்தும் திட்டத்தில் அவர் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கையில், பஹல்காம் தாக்குதல் சம்பவம் பாகிஸ்தானின் ராணுவம் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு இடையிலான நெருக்கமான தொடர்பை தெளிவாக நிரூபித்துள்ளது. பாகிஸ்தானின் பாரா கமாண்டர்களுக்கு கடுமையான பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அதனை தீவிரவாதிகளுக்கு பகிர்ந்திருக்கிறார்கள். பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பதினைந்து காஷ்மீர் ஆதரவாளர்களை கைது செய்து விசாரித்த போது ஹாஷிம் மூசாவின் ராணுவ பின்னணி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு, தங்கும் வசதிகள் ஏற்பாடு உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் இந்த பதினைந்து ஆதரவாளர்கள் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ராணுவ அதிகாரி ஒருவர் கூறும்போது, முன்னாள் பாரா கமாண்டோ ஒருவரின் நேரடி ஈடுபாடு இருப்பது பாகிஸ்தானின் ராணுவ உளவுத்துறையான ஐஎஸ்ஐயின் பங்கை உறுதி செய்துள்ளது. இது கடந்த காலங்களில் காஷ்மீரில் நடந்த தாக்குதல்களிலும் இடம்பெற்றுள்ளது. பஹல்காம் படுகொலையை தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் கங்கநீர் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் ஆறு வெளிநாட்டினர் மற்றும் ஓர் மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவத்திலும், பாராமுல்லா மாவட்டத்தின் பூட்டாபத்ரி பகுதியில் இரு ராணுவ வீரர்கள் மற்றும் இரு போர்ட்டர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திலும் ஹாஷிம் மூசா முக்கிய பங்கு வகித்திருப்பது தெரியவந்துள்ளது. அத்துடன் ஜூனைத் அகமத் பட் மற்றும் அர்பாஸ் மிர் ஆகிய பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற இரு உள்ளூர் தீவிரவாதிகளும் தாக்குதல்களில் ஈடுபட்டிருந்தனர். இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நடந்த மோதல்களில் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் தற்போதைய தாக்குதலில் ஹாஷிம் மூசா இணைந்து செயல்பட்டிருப்பது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.